உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, ஜோதிட கேள்வி பதில் நிகழ்ச்சியில இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி நான்கை டச் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைய ஒரு தலைப்பு, ஜோதிடர் ஆகலாமா என்ற ஒரு கேள்வி. ஜோதிடராக ஆக வேண்டுமேயானால் அதற்கு என்ன தகுதி? ஜோதிடம் என்பது இந்த மானுடம் பற்றிய ஒரு ஆய்வியலாகும். வாழ்வியலில் அவர்களுக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்களை அறிந்து அவர்களுக்கு சரியான வழியை போதிக்கக்கூடிய ஒரு கலை. ஜோதிடம் யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். அதற்கு இவ்வளவு கல்வி அறிவு வேண்டும் என்பது இல்லை. அவர்களுக்கு இன்ட்யூஷன், அக அறிவு இருந்தால் போதும். அதே மாதிரி இன்ட்யூஷன் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சரியானபடி அவரை வழிநடத்தி செல்வதற்குண்டான தகுதிகளை அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஜோதிடத்திற்குள்ளாக வரக்கூடியவர்கள் மிகச்சிறிய வயதில் வரக்கூடியவர்கள் தான் ரொம்ப அரியது. என்னை பொறுத்தவரை நான் டீனேஜ்லேயே ஜோதிடத்துறையை லவ் பண்ணி காதலித்து அதை தேடி நாடி ஓடி சென்னையில் அலங்கார தியேட்டருக்கு பக்கத்தில் பழைய புஸ்தக கடையெல்லாம் ஓடி போய் தேடி வாங்கினது பதினெட்டு பத்தொன்பது வயசு. இது வேற. இது வந்து இது ஒரு பிறப்பினுடைய ஒரு முற்பிறவியினுடைய நிலைப்பாடுகளோ அல்லது இந்த பிறவியினுடைய என்னுடைய சாதனைகளாக இருக்கணுங்கிறதோ இது வேற. அதே நேரத்தில் ஜோதிடர் யார் ஆகலாம் அப்படின்னா உங்களுடைய லக்கணத்திற்கு பத்தாம் பாவாதிபதி குரு அல்லது புதனாக வரக்கூடியவர்கள். நாலு கார்னர் லக்கணம், அதுதான் பத்தாம் பாவாதிபதி குரு புதனாக வரும். அடுத்தது ஒரு ஒரு ஒருவருடைய வாக்குஸ்தானத்துல புதன் இருப்பது. இப்போ சிம்ம லக்கணம் ரெண்டு குடையவன் யார்? புதன். அதே மாதிரி விருச்சிக லக்கணம் ரெண்டு குடையவன் யார்? குரு. கும்ப லக்கணம் ரெண்டு குடையவன் யார்? குரு. அதே ரிஷப லக்கணம் ரெண்டு குடையவன் புதன். இப்போ நாலு ராசி நாலு லக்கணம் எட்டு பேர் உள்ள வந்துட்டாங்க. அஸ்ட்ராலஜில எட்டு பேர் வந்துட்டாங்க. இன்னும் நாலு பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? பத்தாம் பாவகம், அதில் புதன் அல்லது குரு. இப்ப மேச லக்கணத்திற்கு ஒரு பத்தில் குரு அல்லது பத்தில் புதன், அவர் அஸ்ட்ராலஜர். கடக லக்கணம் பத்தில் செவ செவ்வாயினுடைய வீட்டில் ஒரு ஒன்பது கூடையவன் குரு பத்தில் இருக்கிறார். தர்மத்துடன் கூடிய கர்மா, அழகா அவர் சொல்லக்கூடிய வாக்கெல்லாம் பலிதமாகும். என்னுடைய ஸ்டூடெண்ட் மாணவியும் பார்த்தீங்கன்னா கடக லக்கணம் துலாம் ராசி. அப்போ அவங்களுக்கு ரெண்டுல குரு இருக்கும்.
நாக்கில் குரு. ஆக சிம்ம லக்கணம் அதே மாதிரி சொன்னோம் ஏற்கனவே. அடுத்தது துலாம் லக்கணம், பத்து குடையவன் சந்திரன், அந்த வீட்டில் புதனும் குருவும் இருந்தா இப்போ பாருங்க பன்னெண்டு ராசி லக்கணக்காரங்களும் அஸ்ட்ராலஜர். இதுல ஜோதிடத்தை நீங்கள் படிப்பது, அறிந்து கொள்வது, ஹாபியா தெரிந்து கொள்வது. என்னுடைய நிகழ்ச்சி வாருங்கள் ஜோதிடம் அறியலாம், பழைய லாக்டவுன் பீரியட்ல போட்டதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. இது என்னன்னா, நான் ஏன் இதை வந்து இப்போ ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேலே வீடியோவிலலாம் காட்டினேன் அப்படின்னா, ஜாதகருடைய கேள்வியும் நடக்கக்கூடிய தசாபுத்தி நிலைப்பாடுகளும் என்னுடைய ஆய்வு அறிக்கையும் வெளிப்படைத்தன்மையுடன் உங்களை வந்தடைவதால் கிரகங்களை பற்றி அச்சுறுத்தி கொண்டும் கிரகங்களை பற்றி தவறான புரிதல் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு இது அப்படி அல்ல, எத்தனையோ ட்ரில்லியன் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய கோள்களின் ஒரு சலனமாகப்பட்டது நம் சிந்தனையை இவ்வாறெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை மிக எளிதில் உங்களுக்கு புரிய வைக்க முடியும். பொழுது லக்கணத்தில் சந்திரன் கேது, அதிகமாக கற்பனை செய்யாதீங்க, அதிகமாக இன்டெப்தா உள்ள போகாதீங்க. கடக லக்கணம் சார், லக்கணத்திலேயே சந்திரன் கேது அல்லது சனி அல்லது ராகு, அப்ப இதெல்லாம் இருக்கா இல்லையானா இருக்கு. கண்ணை மூடி அமர்ந்து தியானம் செய், எதையும் நினைக்காதே என்றால் இல்லையே, ஏதோ ஒன்று எதை சொல்றீங்களோ, குரங்கு நினைக்காதுன்னா குரங்கு தானே வருது. இதுதாங்க கோள்களை குற்றம் சொல்ல முடியாது. மனிதர்கள் உள்ள குற்றங்களை போக்குவதற்கு நாம் நல்ல வழிகாட்ட வேண்டும். அந்த ஆலோசனை உங்களிடம் இருந்தாலே நீங்கள் ஜோதிடர் ஆகலாமா? ஆகலாம். சோதிடர் திடமான சொல்லை சொல்லக்கூடியவர். வந்தவர் நலிவடைந்து வருகிறார். உனக்கு லக்கணத்துல சனி செவ்வாய், நான் என்ன செய்ய முடியும், அவ்வளவுதான் சொல்ற ஜோசியர் இருக்காங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆக சோதிடம் வந்து நெகட்டிவான விஷயங்கள் ஜாதகத்துல எதிர்மறையாக அவருக்கு இருக்கு அப்படின்னா அவரை பாசிட்டிவா மாத்துறது எப்படின்னு சிந்திப்பீங்களா? இல்ல உனக்கு ரெண்டுல ஒண்ணும் இல்ல. நானும் என்னுடைய நண்பரும் சேலம் மாவட்டத்துக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆலயம் மேட்ரிமணி பிரான்ச்சைஸ்க்காக போயிருந்தேன். அங்க அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர்கிட்ட அறிமுகமாயிட்டோம். அவர் என் கூட படித்தவர், பழக்கம் இல்லை, அந்த பேஜில் வந்தவர். அவர் என்னன்னா என்னுடைய ஜாதக கட்டத்தை கம்ப்யூட்டர்ல போட்டு இரண்டாம் பாவகத்தில் ராகு பிளஸ் செவ்வாய், ரெண்டாம் பாவாதிபதி வந்து சூரியனுடன் சனி சேர்க்கை ஐந்தில், கொடுமையான கடுமையான வசனங்களை பேசக்கூடிய கோபக்காரரான, அது எடுத்தோம் கவிழ்த்தோன்னு அவர் பாட்டுக்கு தீய வசனங்கள் எல்லாம் சொல்லுவாரேங்கிறாரு.
கூட இருந்த நண்பர் மேட்ச் ஆகலையேங்கிறார். இல்லைங்க, இவர் ரொம்ப கடுமையான வசனத்துக்கு சொந்தக்காரர் சார். அவர் யாரையுமே கடுமையா பேசினதே இல்லையே. புரியாம ஜோதிடர் ஜாதகர்கள் கேட்டாலும் மீண்டும் திரும்ப சொல்றேன், மூணாவது முறையை சொல்றேன், நாலாவது முறையை சொல்றேன், இதுதாங்கன்னு சொல்லியிருப்போம். அப்ப என்ன காரணம்? கோள்களின் குற்றங்களை வைத்துக்கொண்டு ஜாதகரை இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், இப்படி இருப்பார் என்று கெஸ் பண்ணுவதை விடுத்து நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் சார், நான் அப்படிதான் இருக்கேன், முடிந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடியவர் சிறந்த ஜோதிடராக நீங்கள் வரலாம். இது வருங்கால ஜோதிட மாணவர்கள், வருங்கால ஜோதிடர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள். சரிங்களா? கோள்கள் இருக்கக்கூடாது, உனக்கு சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடாது. யார் சொன்னது? சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் இளமையில் விதவையானார்களா? கேள்வி. அவங்களுடைய கர்ம தொடர்பு, அந்த கிரகங்களுடைய தொடர்பு, லக்கண தொடர்பு, ஏழாம் பாவாதிபதி தொடர்பு எல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்தாதான் அதை எடுத்துக்கணும். என்ன பிறக்கிற குழந்தையெல்லாம் அதை அன்னைக்கு பார்த்தீங்களா, கும்பராசியில சனி சூரியனும் ஒன்னா இருக்கு, குழந்தை பிறக்கக்கூடாதுங்கிறாங்க சார், யாரோ கிளப்பி விட்டாங்க. அதனால நிறைய விஷயங்கள் இருக்கு, அனுபவத்துல பாருங்க. ஆஹ் சாந்தகுமார், ஓ அடுத்தது இவர் தான் நிக்கிறாரா? நான் தமிழ்ச்செல்வியே நேத்தி பார்த்துட்டு டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருந்தேன். சாந்தகுமார் பதினெட்டு நாலு எழுபத்தி ரெண்டு எனக்கு ஜோதிடம் வருமா என்று சொல்ல வேண்டும் ஐயான்னு வந்திருக்கிறார். பார்த்தீங்களா, நாம போட்ட தலைப்புக்கு தகுந்த ஒரு இது வந்துருச்சு. நான் தான் சொன்னேன்ல, இதை பார்த்துட்டு தலைப்பை தீர்மானிக்கிறது இல்லை, தலைப்பை எழுதிட்டு தான் உள்ளர போய் பார்ப்போம். பதினெட்டு. அப்போ தலையங்கமும் வந்து சாந்தகுமாருக்கு நல்ல ஒரு இப்போ கைட் பண்ணி கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பன்னெண்டு மூணு பதினைந்து முப்பத்தி ஐம்பத்தி ஏழு. ஜோதிடம் எனக்கு வருமா? அற்புதமான கேள்வி. சிம்ம லக்கணம், நான் இப்பதானே சார் சொன்னேன். சிம்ம லக்கணம் என்ன பாருங்க. இப்ப இந்த ஜோதிடம் ஜோதிடர் ஆகலாமான்னு கேள்வி கேட்டோம். சாந்தகுமார் ஜோதிடம் வருமான்னு கேட்டிருக்கிறாரு. யாருக்கெல்லாம் ஜோதிடம் வரும்? நாலு கார்னர் ராசி சொன்னேன். மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. இதோ சாந்தகுமார் வந்து கன்னி ராசி. அடுத்தது சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் புதன். அப்ப ரெண்டு குடையவன் புதன் இவருக்கும் தான். அப்ப சிம்ம இவர் ரெண்டு ஆப்ஷன்ஸ்ல அஸ்ட்ராலஜரா ஜோதிடத்தை இவரு ஜோதிடம் வருமானம் வரும். மூணாவது ஆப்ஷன் அவர் என்ன இருக்கு, கட்டத்தை காட்டி சொல்றேன்.
அதாவது இந்த ரெண்டு குடையவன், சரிங்களா, ரெண்டாம் பாவாதிபதி புதன், அந்த திசை தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அப்ப புதன் திசையில ஜாதகருடைய கேள்வி ஜோதிடம் வருமா? ஜோதிடம் தானங்க புதன், அந்த திசை தானங்க நடக்குது சார். அது போய் எட்டுல மறைஞ்சு நீசம் ஆயிடுச்சு சார். எங்க ஊர்ல ஒருத்தர் வராதுன்னு சொன்னார் சார். சார் என்னையும் அப்படிதான் சார் சொன்னாரு, என்னையுமே அப்படிதான் சொன்னார் ஒருத்தர். அப்ப எங்க ஊர்ல சொன்னாரு, தனுசு லக்கணத்துக்கு பத்து குடையவன் புதன் நீசமாயிருக்கு. அது பாவகத்துல பார்க்க வேண்டாமா? இங்க எங்க இருக்கு பாருங்க, புதன் ஏழாம் இடத்துல இருக்கு. அப்ப வாக்குஸ்தானாதிபதி கேந்திரம் ஏறி நின்று அதனுடைய திசாபுத்திகள் நடக்குமேயானால் இவர் இதுல நன்கு ஜோதிடம் படிக்கலாம். நல்ல லக்னாதிபதியே ஒன்பதாம் இடத்துல உச்சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு அஞ்சாம் பாவாதிபதியும் உச்சம். அதே மாதிரி வாக்கு ஸ்தானாதிபதியும் கேந்திரத்துல இருக்கு. மிக அற்புதமாக இவர் ஜோதிடமே சொல்லலாம். தர்ம கர்மாதிபதி யோகம். இவர் ஜாதகம் ரொம்ப அற்புதமான ஜாதகம். இவரு இப்ப என்னுடைய வயசுல இருக்கிறாரு. இவரெல்லாம் என் வயசுல ஜோதிடம் பழகியிருந்தாருன்னா எனக்கு அப்ப புதன் திசை பதினெட்டு பத்தொன்பதுலயே அந்த எண்ணம் வந்துருச்சு. அப்ப அதுல இருந்து வந்திருந்தாருன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிட்டத்தட்ட தேர்ட்டி டூ இயர்ஸ்க்கு மேல வந்துடும். ஆனா இப்பதான் அந்த புதன் திசை இவருக்கு வந்திருக்கு. சாந்தகுமார் அந்த சிந்தனை அவருக்கு வருது. இவருக்கு பாருங்க, பலன் சொல்வதற்கும் வாடிக்கையாளர்களுக்கு பலன் சொல்வதற்கும் அது அவர்களுக்கு நடப்பதற்கும் அந்த கர்மா அப்படிங்கிறத கழுவக்கூடிய அமைப்பு நமக்கு இருந்து அந்த கர்மா நம்மை பாதிக்காம இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு என்னது? ஒண்ணு நம்மளுடைய லக்கணம் வலுத்திருக்கணும், லக்னாதிபதி வலுத்திருக்கணும். இல்லைன்னா ஒன்பதாம் பாவாதிபதி வலுவா இருக்கணும், இல்லைன்னா ஐந்தாம் பாவாதிபதி வலுவா இருக்கணும். இவருக்கு லக்னாதிபதி அப்படிங்கிறது உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்துல இருக்கு. ஐந்தாம் பாவாதிபதி குருவும் வலுவாக உங்களுக்கு வருங்காலம் உரைக்கக்கூடியவன். அஞ்சு கூடையவன் நல்லா இருக்கு, லக்னாதிபதியும் நல்லா இருக்கு, ஒன்பதாம் பாவாதிபதி கர்மா பத்துல இருக்கு, தர்ம கர்மாதிபதி யோகம். இவர் அமைப்புல எனக்கு ஒண்ணு மைனஸ், என்னுடைய லக்னாதிபதி ரெட்ரோகிரேட் ஆகி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடும், பலம் இல்லை, தனக்கு பய பலம் இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து ஒன்பது கூடையவன் அஞ்சு கூடையவன் வலுவாக உச்சம் பெற்று இருக்கும். அதனால யாருடைய கர்மாவும் நாம் துடைக்கும் போது நம்மளை ஒன்றும் செய்யாது. புரியுதுங்களா? நீங்க நல்ல ஒரு அஸ்ட்ராலஜி படிக்கலாம் சாந்தகுமார். நல்ல குருவை தேடி செல்லுங்கள், நன்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, படிங்க, வாக்கு பலிதம் உண்டு. சோதிடர் ஆகலாமா தலைப்பு, மறுபடியும் அதுலயே ஜோதிடம் வருமான்னு போட்டோம்னா பரவாயில்ல. சோதிடம் எனக்கு வருமா? நல்ல கேள்வி. வருங்கால ஜோதிடர்களுக்கு இது பயனுள்ள பதிவு.
அடுத்தது Sabi sir, date of birth தொண்ணூற்றி ஒம்பது is wrong. My brother date of birth வந்து தொண்ணூற்றி ரெண்டு. ஓகே, மறுபடியும் போட்டுருவோம். Trichy, had been worked eight years in Dubai. Twenty twenty three டிசம்பரோட வந்து கேன்சல் ஆகிடுச்சு my visa, waiting for another visa. வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு முதல்ல இருக்கா? ஜாதகப்படி நடப்பு திசாபுத்தி ஒன்பது பன்னிரெண்டை இண்டிகேட் பண்ணுதா? இதெல்லாம் பார்க்கணும். பதினஞ்சு பன்னெண்டு தொண்ணூற்றி ரெண்டு, பதினஞ்சு பன்னெண்டு தொண்ணூற்றி ரெண்டு, பதினொன்று, த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம், பதினஞ்சு நாற்பத்தஞ்சு, திருச்சி. லக்கணம் மீன லக்கணம், சரிங்களா? ராகு வெளிநாட்டு கோள், ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கு, சரிங்களா? இது ஒரு கல்ஃப் கண்ட்ரிஸ், ராகுக்கு உண்டானது வளைகுடா நாடுகள். கரெக்டாக கேள்வி கரெக்டு. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த ஒன்பதாவது மாதம் இப்போ சுக்கிரன், சுக்கிரனுடைய அந்தரம் ஓடிட்டு இருக்கு மார்ச் இருபத்தி ரெண்டு வரைக்கும். அந்த வீனஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு டென்த் ஹவுஸில் இருக்குது. அட் எட்டுக்குடையவன் பத்தில் இருப்பதால் விசா தடுமாற்றம். எட்டும் பத்தும் வந்து அது என்ன நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்கும். ஆனால் ஆறு குடையவன் எட்டில், இதுதான் விபரீத ராஜயோகம்னு சொல்றது. அந்த ஆறு குடையவனுடைய அந்தரம் மார்ச் இருபத்தி ரெண்டுக்கு மேலே அது சரராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு வெளிநாட்டு வேலை அங்கே ஊர்ஜிதமாகும். வெளிநாட்டு வேலை கண்டிப்பாக விசா கிடைக்குமா? விசா கிடைக்குமா? இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு மீன லக்கணத்துக்கு அட்டமாதிபதி, அதுதான் உங்களை பலி எடுத்துருச்சு. மீன லக்கணத்துக்கு அட்டமாதிபதி, அது பத்தாம் இட தொடர்பு, காரிய விக்கினம், சரிங்களா? அடுத்தது சூரியன் அப்படி இல்லை, மீன லக்கணத்துக்கு ஆறு குடையவன் எட்டில். அன்பார்ச்சுனேட்லி உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லானதை கொடுக்கும். Don't worry, என்னுடைய வாக்கு பலிக்கட்டும். மகாலட்சுமி சார், நான் கன்னி ராசி மிதுன லக்கணம், என் கணவர் மீனம் ராசி விருச்சிக லக்கணம், எப்படி சார் இருக்கும்? அதாவது பொதுவாக நீங்கள் அந்த ராசியினுடைய இதெல்லாம் ஆலயம் மேட்ரிமோனி டிவியில் போட்டிருப்பேன். நீங்கள் வந்து இதில் என்னென்னா டேட் ஆஃப் பர்த்து, டைம் இதெல்லாம் கொடுத்து கேட்டிங்கன்னா ஒரு லாஜிக்கோட பதில் சொல்லலாம். இல்லைன்னா சும்மா வந்து கன்னி ராசி, மீன ராசி, வசிய ராசிகள், அதே மாதிரி மிதுன லக்கணம், விருச்சிக லக்கணம், சஷ்டாஷ்டக லக்கணங்கள். அப்போது லக்கண சஷ்டாஷ்டகம் வரும்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உண்டான விருப்பங்கள் வெவ்வேறாக இருக்கும். ரெண்டு பேருமே நல்ல பெக்குலியரான யதார்த்தமான வெளிப்படையான மனிதர்கள். ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளார பேசிக்கான முடிவெடுக்கிறதுல கான்ட்ரவைஸ், முடிவெடுக்கிறதுல வந்து ஒரு குழப்பங்கள் ஏற்படும். இதெல்லாம் அப்படியே இருக்கிறது தான், அது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு மாற்றிக்கணும். My son Leela Sai Gowri Shankar அவங்க நூற்றி முப்பத்தி மூணு பார்த்துட்டு கேட்குறாங்க. Chennai, when will he get marriage, will he get job abroad overseas? அவங்க சன்னுக்காக கேட்டிருக்கிறாங்க. வெளிநாட்டு வேலை உண்டா? வெளிநாடு என்றாலே ஆறு ஒன்பது பன்னிரெண்டு பாவாதிபதி தொடர்புகள் இருபத்தி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எட்டு முப்பத்தைந்து ஏஎம், பூரட்டாதி இரண்டு, துலாம் லக்கணம். ரைட். அதாவதுங்க திருமணம் அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய ஜாதகப்படி ஒன்றும் தோஷங்கள்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? இவருக்கு ஏழு குடையவன் பத்தில். ஒரு சிலருக்கெல்லாம் கல்யாணம் ஆன ஆனதுக்கப்புறம் தான் செட்டில்டு. பாருங்க, பத்தாம் இடத்துல புதன் திசை, சுக்கிர புத்தி. இப்போ வேலை ஃபர்ஸ்ட் கிடைக்கும். வெளிநாடு சர லக்கணம். சரிங்களா? உங்களுக்கு இப்போ நடக்கிற புத்தி சுக்கிரன் ஜலராசியில் இருக்கு. வெளிநாட்டுக்கு உண்டான அந்தரம் ஓடிட்டு இருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளார இவங்க இடமாற்றம் ஏற்படும். அதுக்கப்புறம் வேலையில் ஜாயின் பண்ணிட்டு தான் marriage. Marriage twenty twenty five ஆகஸ்டுக்குள்ளார லக்னாதிபதியினுடைய புத்தி, அதில் திருமணம் நடக்கும். இந்த திருமணம் நீங்கள் செய்யணும், நடக்கணுங்கிறத விட செய்யணும். ஆண் குழந்தை அவருக்கு பிறக்க வாய்ப்புகள் அதிகம். இது தோஷங்கள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. சரிங்களா? ரைட். அடுத்தது ஈரோடு அந்தியூர் முருகேசன், என்ன தொழில் செய்யலாம்? அழகாக உங்களுடைய நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், உங்கள் லக்கணத்தை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து தசாபுத்தியினுடைய அடிப்படையில் தொழிலெலாம் மாறாது, லக்கண அடிப்படையில் தான் தீர்மானிக்கணும். லக்கணத்திற்கு பத்தாம் பாவாதிபதி eleven seven nineteen eighty seven twenty one.
இப்போ லக்கண சந்திப்பில் பிறந்திருக்காரு பார்த்தீங்களா? இப்போ உடனே எடுத்து பலனை சொல்லக்கூடாது. அந்தியூர் ஈரோடு போடணும், திருப்பூருக்கு பதிலாக ஈரோடு. பிந்தி வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, முந்தி வந்ததுன்னா சிக்கலாம் சிக்கல். இப்போ கும்ப லக்கணம் பிந்தி தான் வருது, அப்போ பிரச்சனை இல்லை இந்த லக்கணம். இதில் ரெண்டு நிமிஷத்தில் இவருக்கு லக்கணம் மாறுது. அப்போ ரெண்டு நிமிஷத்தில் கஸ்பில் பிறக்கும் பொழுது உடனடியாக எடுத்து பலன்களை நம்ம சொல்றதை தவிர்க்கணும். இவர் வந்து முருகேசன் நேரில் பக்கத்தில் தான் இருக்கிறீங்க. அவர் நேரில் வந்து முதல்ல உங்கள் லக்கணம் எது, நீங்கள் மகரமா கும்பமா? டூ மினிட்ஸ். ஒரு விஜய் டிவியில் ஒரு ஒரு இது பார்த்தேன். ஒரு விஜய் டிவியில் ஒரு ரெண்டாயிரத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டர் பேசுகிறார். அந்த நீயா நானா அப்படிங்கக்கூடிய ஒரு தொடரில், அதுவும் நியூ இயர் அன்னைக்கு உட்காந்து பார்க்குறேன். அவர் என்ன சொல்கிறாரு, ஏன் ஒரு குழந்தை வந்து நாங்கள் பிரசவம் பார்த்துட்டு இருக்கோம், பார்த்து முடித்த உடனே ஒரு அர்ஜென்ட் எமர்ஜென்சி வருது. எமர்ஜென்சி வந்து உடனே பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் டீ சாப்பிட்டு அப்புறம் வந்து உட்காந்து முன்னாடி பிறந்த குழந்தைய அப்போ மணியை பார்த்து நாங்கள் எழுதுறோம். இதை வச்சுட்டு நீங்கள் எதிர்காலத்தை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதே விஜய் டிவியில் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து ஒரு ஃபோன் வருது எனக்கு. சார், நீங்கள் விஜய் டிவியில் நீயா நானா ப்ரோக்ராம் இருக்குது, நியூ இயர் அன்னைக்கு வரீங்களா சார்? நான் எதுக்கே வரணும்னு கேட்டேன். இப்படியே தான் கேட்டோம். எங்கள் பிள்ளைகள்லாம் அந்த இது ஸ்பீக்கரில் போட்டு ரொம்ப மகிழ்ச்சி. ஆக எதுக்காகனா நம்ம வந்தோம்னா தேவையில்லாமல் எங்களை எங்களுடைய தொழிலையும் அவமானப்படுத்தி அனுப்பிவிடுவீங்க. நாங்கள் ஏதோ தேடியா போகிறோம், எங்களை தேடிட்டு எவ்வளோ பேர் வர்றாங்க, அவங்களுக்கு வழிகாட்டிட்டு ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம். அது மாதிரி அப்போ வந்து இந்த மாதிரி டைம் ரெக்டிவேஷன்லாம் வந்து அந்த டாக்டர் சொன்னது மாதிரி ஆகிடக்கூடாது இல்லையா? அப்போ நீங்கள் யாருங்கிறத நான் உட்காந்து நான் ப்ரூவ் பண்ணணும் முருகேசனுக்கு. இல்லைன்னா அந்த டாக்டர் மாதிரி நம்ம காமெடியாக ஆக்கி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஜாத ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் மகரமாக கும்பமானு இந்த போர்டில் கிளாஸ் எடுக்கிறேன், உட்காருங்க பாருங்க, யாருன்னு முடிவாயிட்டு போங்க, அன்னைக்கு தீர்மானிக்கலாம். சரிங்களா? அடுத்தது கவிதை கடல் ஐயா வணக்கம். அரசு அரசு சார்ந்த மறைமுக அதிகார நிலையில் ஒரு வேளையில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். முக்கியமாக இபி அல்லது மின்சாரத்துறையில் அல்லது அது சார்ந்த தொழிலில் நீங்கள் ஈடுபடலாம். அல்லது அப்பாவின் தொழிலை இந்த காலத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றி பிசினஸ் செய்யலாம்னு கவிதை கடல் இவருக்கு அந்தியூர் முருகேசனுக்கு ஒரு சஜஷன் கொடுக்கிறார் கும்ப லக்கணத்துக்கு வச்சு.
பார்த்தீங்களா? முதல்ல நீங்க லக்கணமே எதுன்னு தெரியல சாமி. அந்த டயத்தை போட்டு அவர் அடிச்சிருப்பார், கும்பம்னு வந்திருக்கும். பத்து குடையவன் செவ்வாய், ஆக மின்சாரத்தோடு தொடர்பு படுத்தி இருக்கிறார். சரிங்களா? ஆக இது மாதிரி தயவுசெய்து நம்ம ஜாதகம் கரெக்டாக இல்லைன்னா பார்க்கக்கூடாது. முதல்ல என்ன டைம் ரெக்டிஃபிகேஷனை முதல்ல ரெடி பண்ணணும் சாமி. ரைட். முருகேசன் அவர் சொல்லக்கூடிய ஆலோசனை உடனே கேட்டு நீங்கள் இபியில் வேலைக்கு போய் சேர்ந்துட போவீங்க. ஜாதகத்தை பார்ப்போம், ஒரு நாள் வாங்க. வணக்கம் ஐயா. பாலா பாலா ராஜபாளையம். ராகு திசை எப்படி இருக்கும்? பயமாக உள்ளது. சரியான கேள்வி. ராகு திசை எப்படி இருக்கும்? ராகு என்ற ஒரு கோள், இப்ப சூரியன் சந்திரன் செவ்வாய், இது தாய் தகப்பன் சகோதரன். அடுத்தது புதன் குரு சுக்கிரன், மனைவி மக்கள் குரு சுக்கிரன் வந்து புதன்கிறது கல்வி அறிவு. ராகு கேது சனி, இதான் மனையடி சாஸ்திரம். மூணு மூணா பிரிப்பாங்க. அந்த ராகு கேது சனி மூணு பேரும் லாஸ்ட் ஃபைனல்ல இருக்கும் பொழுது அது கர்மாவின் தொகுப்புகளையும் பேராசைகளையும் ஆசை அற்ற தன்மைகளையும் கேது, பேராசை ராகு, கர்மாவின் தொகுப்பு வேலை தொழில் அதில் அதெல்லாம் வந்து சனி. இப்படி வரும்பொழுது ஒரு விதமான நெகட்டிவான திசை வரும்போது ஒரு பயம் வரதான் செய்யும். இது அனுபவ ரீதியாக பல கால் நூற்றாண்டுகளாக நம்ம பார்த்த வகையில் என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இருபத்தெட்டு மூணு தொ எண்பத்தொன்று இருபத்தெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று பன்னெண்டு ஏழு பத்தொம்போது முப்பத்தி ஏழு ராஜபாளையம். மூலம் நான்காம் பாதம் துலாம் லக்கணம், பத்தில் ராகு. ரைட். தனுசு ராசி. அதாவதுங்க பத்தில் ராகு, இது யாருடைய ஸ்டார்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டா வந்து சனியினுடைய ஸ்டார். சனி லக்கணத்துக்கு அஞ்சு குடையவன் சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக ஜல ராசியிலே, அதாவது ராகு என்பவர் கடக ராசியிலையும் மகர ராசியிலையும் இருந்து திசை நடக்கும் பொழுது ஒருவேளை நீங்கள் தூர தேசம் சாரநாதன் பனிரெண்டில் இருக்க ஒரு வெளிநாட்டு பயணத்திலோ அல்லது தன் ஊரை விட்டு வேற ஊரிலோ வேறு மாநிலத்திலோ புலம்பெயர்ந்து அங்கு நீங்கள் ஒரு பணி செய்கிறீர்கள் என்றால் அது நலம்.
பத்தில் ராகு, ராகுனுடைய காரகத்துவ தொழில்கள், சந்திரனுடைய காரகத்துவ தொழில்கள் என் இரண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஹோட்டல், ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா தனுசு ராசியும் அன்னபூரணமும் ஒன்று. அன்னபூரணத்துக்கு உண்டானது தனுசு வந்து நல்ல உணவகம் வைக்கணும்னு ஒரு ஆம்பிஷன்ஸ் நிறைய பேருக்கு இருக்கு. அப்பெல்லாம் இது பண்ணீங்கன்னா நல்லா ஓடும். அதே மாதிரி ராகு என்ற ஒரு திசை எங்கே இருந்தால் டிஸ்டர்பன்ஸ், பயம் வரும் என்றால் லக்னத்தில், ஐந்தாம் பாவகத்தில், ஒன்பதாம் பாவகத்தில் இங்கெல்லாம் இருந்ததுன்னா ஒன்று அஞ்சு ஒம்போதுல இருக்கும்போது கர்மா, முற்பிறவி, முன்னோர்கள் இப்படியெல்லாம் கொண்டு வந்து நம்மளை எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தும். உங்க நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உலகெங்கிலும் இருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய தனுசு ராசி நேயர்கள் அந்த ராகு திசை வரும்பொழுது ராகு திசை யோக திசையா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு எப்படியா ராகு யோகத்தை கொடுக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன் அப்படி சொன்னேன்னா, ராகு என்பது வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடியது, இவங்க ஸ்ட்ரைட்டா போவாங்க, அதான் பிரச்சனை. என்ன வளைஞ்சு நெளிஞ்சு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு எல்லாம் போன தனுசு ராசியெல்லாம் நல்லா இருப்பாங்க. அந்த இடத்துல உண்மை, நேர்மை, மென்மை, நன்மை அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு தான் அந்த பயம், பதட்டம்லாம். அதனால இது பத்தாம் இடத்துல இருக்கு அவங்களுக்கு, சரிங்களா? ஒரு நாள் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க, உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டி கொடுக்குறேன். அப்படியே அதை வச்சுட்டு ஜம்ப் ஆகி பதினெட்டு வருஷத்தை ஓட்டிருங்க. Anyway, all the best. என்ன நேயர்களே, வருங்கால ஜோதிடர்களே, ஜோ ஜோதிட ஆர்வலர்களே, நிகழ்ச்சி ஆமை வேகத்தில் சென்றாலும் அசைக்க முடியாத எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி உங்களுக்கு மனோ திடத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. மீண்டும் நாளை இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.